உலக அதிசயங்களையே மிஞ்சுற அளவுக்கு ஒரு அதிசயம் இருக்குதுன்னா அது தஞ்சை பெருவுடையார் கோவில் தான். கிபி ஆயிரத்தி மூணாம் ஆண்டு கட்ட தொடங்கி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் தாண்டியும் நிலைச்சு நிக்குதுன்னா அதை எப்படி கட்டியிருப்பாங்க? புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருந்து ஐயாயிரம் யானைகள் மூவாயிரம் குதிரைகள் மூலமா பாறையை கொண்டு வந்து தலை சிறந்த சிற்பிகளால சிற்பங்களையும் வடிவமைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல கோவில் கோபுரத்துல இருக்கிற அந்த எண்பது டன் எடை கொண்ட விமானத்தை எப்படி அவ்வளவு உயரத்துல வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாள் வரைக்கும் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம கோயில்ல இருக்கிற ஒவ்வொரு தூணை தொடும் போதும் ஒவ்வொரு இசையை உணர முடியுது. இதை எவ்வளவோ ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணியும் கண்டுபிடிக்க முடியல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா எவ்வளவோ பூகம்பம் நிலநடுக்கம் வந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் அதனோட கட்டிட அமைப்பு தான். தலையாட்டி பொம்மையோட வடிவமைப்பு தான் கோவில் கோபுரத்திலையும் இருக்குது. அது எப்படின்னா பூமியோட அசைவுக்கேத்த மாதிரி தன்னைத்தானே மாத்திக்கிட்டு தற்காத்துக் கொள்ற வலிமை கொண்டது. இந்த பெருவுடையார் கோவிலை கட்டினது யாரு தெரியுமா? உலகத்துல எல்லா இடத்துலயும் ஆளுமை செலுத்திய தமிழ் மன்னன் ராஜராஜ சோழன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலையும்